அனைவருக்கும் இனிய வணக்கம். லடாக்கிலிருந்து பூமியின் சுழற்சியின் காலக்கெடு வீடியோ எடுத்த இந்திய வானியல் அறிவியலாளர். ஆம், நாம் அனைவருக்குமே தெரியும், பூமி தன்னைத்தானே சுழல்கிறது. அதேபோல் சூரியனையும் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு அறிந்த விஷயமே. ஆனால் இதை நம்புவது சற்று கடினமானதாக உள்ளது. பூமிக்குள்ளேயே இருந்து கொண்டு பூமி எவ்வாறு சுழல்கிறது என்பதை நாம் காண இயலாது. பூமிக்கு வெளியே சென்றால்தான் பூமி சுழல்வதை காண முடியும். இந்திய வானியலாளர் Dorje Angchuk ஒரு அற்புதமான நேர இடைவெளி வீடியோவை பதிவு செய்துள்ளார். இது லடாக்கின் தொலைதூர நிலப்பரப்புகளிலிருந்து பூமியின் சுழற்சியை அழகாக படம் பிடித்துள்ளது. இந்த வீடியோ பூமி எவ்வாறு நகர்கிறது, மற்ற கோள்கள் எவ்வாறு நகர்கிறது என்பதை அறிய ஒரு முக்கியமான அங்கமாக விளங்குகிறது. இந்திய வானியல் ஆய்வகத்தின் பொறியாளரான Angchuk உயரமான இலக்கை நோக்கி சென்றார். அவரது குறிக்கோள் இருபத்தி நாலு மணி நேர இடைவெளியை முழுமையாக உருவாக்கி வீடியோ எடுப்பதாகும். இது பகலுக்கும் இரவுக்கும் இடையிலான சீரான மாற்றத்தை காண்பிக்கும். தொழில்நுட்ப ச சவால்களை சமாளித்தல். நேர இடைவெளியை உருவாக்குவது எளிதான காரியமல்ல. லடாக்கில் ஏற்பட்ட கடுமையான குளிர் அவரது கேமரா பேட்டரிகளை விரைவாக டிஸ்சார்ஜ் செய்ய வைத்தது. Angchuk சேமிப்பக சிக்கல்களையும் டைமர் செயலிழப்புகளையும் எதிர்கொண்டார். ஓரியன் விண்மீன் தொகுப்புகளை படம் பிடிப்பது அதன் உயர்நிலை காரணமாக மற்றொரு சவாலையும் அவருக்கு கூடுதலாக வழங்கியது. நான்கு இரவுகள் முயற்சிக்கு பிறகு அவர் முழுமையான இந்த காலக்கெடு காணொளியை பதிவு செய்தார். வெளிப்பாட்டிற்கான இயக்கம் மற்றும் மொபைல் கட்டுப்பாடுகளுக்கு அவர் புதிதாக ஒரு டிராக்கரை பயன்படுத்தினார். இந்த வீடியோ இந்த பூமி சுழற்றுவது பூமி சுற்றுவதை எளிதாக விளக்குகிறது. மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.